இன்றும் நம்ம எபேசியர் ஆறுல பார்த்தோம்னா, எபேசியர் ஆறு பதினெட்டில் எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதல்களோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி என்று போட்டிருக்கு. எந்த சமயத்திலும் ஜெபம் பண்ணும் ஒரு ஆவியை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. என்னோடு பேசுங்க, என்கிட்ட சொல்லுங்க, உங்க இருதயத்தை என்னிடம் கொட்டுங்க, என் ஆவியினாலே நிரம்பி ஜெபம் பண்ணுங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டோடைய ஆவி நம்மை ஜெபம் பண்ண, நம்மை நோக்கி கூப்பிட ஸ்திரப்படுத்துகிறார், நம் இருதயத்தை திருப்புகிறார். அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதல்களோடும் விழித்து கொண்டிருங்க என்று போட்டிருக்கு. சகல பரிசுத்தவான்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, மற்றவர்களுக்காக நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க என்று ஆண்டவரே சொல்லுகிறார். இந்த ஜெபம் பண்ணும் பழக்கத்தை நீங்க உண்டாக்கி கொள்ளுங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சிமியோன், அன்னா என்று இரண்டு பேர் இருந்தாங்க, ஆண்டோடைய பிள்ளைகள். வேதத்தில் அவர்களை பற்றி பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இயேசு சுவாமி இந்த உலகத்திற்கு வர வேண்டும், அவர் வந்து தன் ஜனங்களை விடுவிக்க வேண்டும், அவர் வந்து தன் ஜனங்களை சேர்த்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்திற்கு வரணும்னு இயேசு சுவாமி இந்த உலகத்துல பிறக்கும்படி அவர்கள் ஜெபித்து கொண்டே இருந்தாங்க, ஜெபித்து கொண்டே இருந்தாங்க, வாஞ்சியா ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏசப்பா, நீர் வாரும் இந்த உலகத்திற்கு வந்து உன் பிள்ளைகளை மீட்டு கொள்ளும் அப்பா, நாங்கள் உமக்காய் காத்திருக்கிறோம் என்று எல்லா ஜனங்கள் சார்பிலும் அவங்க வேண்டிக் கொண்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால என்ன நடந்துச்சு தெரியுமா? இயேசு சுவாமி பிறந்தப்போ தன் தகப்பனும் தாயும் இந்த சிமியோன், இந்த அன்னாள் இவர்களிடம் இயேசு சுவாமியை கொண்டு வந்து சேர்த்து காட்டும்படி செய்தார். இயேசுவை பார்க்கும் அந்த மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவை அவர்கள் கண்டு மனமகிழ்ச்சியினால் நிரம்பினார்கள். அதே பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் பிரியமானவர்களே. எல்லாரை காட்டிலும் இயேசு சுவாமி நீங்கள் உங்கள் இருதயத்தில் நீங்கள் காணும்படி செய்வார். உங்க வாழ்க்கையில காணும்படி செய்வார். உங்க ஊழியத்திலையும் காணும்படி செய்வார். எல்லா பாகத்திலையும் உங்க குடும்பத்திலே இயேசு சுவாமியை காணும்படி செய்வார். நீங்க இயேசு மற்றவர்கள் வாழ்க்கையில் பிறக்கும்படி ஜெபிக்கிறீர்கள், மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறீங்க. ஆண்டவருக்கு அது பிரியமான காரியமா இருக்கு. இயேசு சுவாமி நீங்கள் காண்பீர்கள் பிரியமானவர்களே. அந்த பாக்கியத்தை தான் ஜெபம் பண்ணும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். உங்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் இந்த பாக்கியத்தை அதிகமான விதத்தில் கொடுப்பார். நம்ம மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது? ஒன்று, ஆண்டவர் அந்த ஜெபம் பண்ணும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஆண்டவர் கிரியை செய்யும் அந்த ஜெபங்களின் மூலம் கிரியை செய்யற ஒவ்வொரு ஆத்மாவையும் நம்மளுடைய கணக்கில் எழுதி வைக்கிறார்.
பரலோகம் அந்த கணக்கை பார்த்து மகிழும். இயேசு சுவாமி உங்களை குறித்து மகிழுவார். உங்க கணக்கில் எழுதி வைப்பார். இப்படிப்பட்ட ராஜேஸ்வரிக்கு ஜெபித்திருக்கிறார்கள், இவர்கள் கணக்கில் நான் அதை எழுதி வைத்து என் பிள்ளைகளை குறித்து மகிழட்டும் என்று ஆண்டவர் சொல்வார். ஐயோ, பெஞ்சமின் என்ற இந்த நபருக்கு என் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சென்னையின் ஆத்துமாக்களுக்காக அவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். இந்திய தேசத்தின் ஆத்துமாக்களுக்காக ஜெபித்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் என் பிள்ளைகளின் கணக்கில் நான் எழுதி வைக்கட்டும் என்று உங்க சொந்த கணக்கில் ஆண்டவர் எழுதி வைத்து உங்களை குறித்து மகிழுவார். பரலோகத்திற்கு ஒரு நாள் நாம் செல்லும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு காண்பிப்பார். என் பிள்ளைகளுக்காக நீங்க மன்றாடினீர்கள், நான் செய்த காரியங்களை எல்லாம் பாருங்க, அவங்க வாழ்க்கை எப்படி மறுரூபமானது என்று பாருங்க. உங்க கணக்கில் தான் நான் எழுதி வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே உன் மீது நான் மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று சொல்லி ஆனந்த சந்தோஷத்தினால் உங்களை வரவேற்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் அப்படி உங்களை குறித்து மகிழுவார். ரெண்டாவதா என்ன நடக்குது? நம்ம ஆண்டோடைய சந்தோஷம் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுதே நமக்குள் பொங்கிக் கொண்டே இருக்கும். ஆண்டவர் சந்தோஷம் நம்மை நிரப்பிக் கொண்டே, அதிலே நம்மை வாழும்படி செய்வார். அவர் சந்தோஷத்தில் மகிழும்படி செய்வார். இது எப்படி என்று பார்ப்போம். லூக்கா பதினஞ்சு ஏழுல நம்ம எழுதப்பட்டிருக்கிற பார்க்கிறோம். அது போலவே மனம் மாற தேவையில்லா தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒரு பாவி நம் ஜெபங்களினால் ரட்சிக்கப்படும் பொழுது பரலோகமே மகிழுகிறதா. யார் ஜெபத்தினால? நம்ம ஜெபத்தினால திரும்பும் பொழுது பரலோகமே மகிழுகிறது. ஆண்டவர் பூர்ணமாய் மகிழுகிறார். அந்த மகிழ்ச்சி உங்க உள்ளத்தை நிரப்பும். பிரியமானவர்களே, உங்க உள்ளத்தை நிரப்பும். நாங்களும் இந்த மகிழ்ச்சியை தான் ஒவ்வொரு தடையும் பெற்று பெற்று எங்க வாழ்க்கையை வாழுகிறோம். ஆண்டவர் ஊழியம் செய்ய வைக்கிறார், மற்றவங்களுக்கு ஜெபிக்க வைக்கிறார், எத்தனையோ ஆத்துமாக்களுக்கு மன்றாட வைக்கிறார். அதன் மூலம் எங்களுக்கு பெரிய மன மகிழ்ச்சியை எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் ஆண்டவர் கொண்டு சேர்க்கிறார். துக்கத்தை எல்லாம் முறியடிக்கும் ஆண்டவருடைய மகிழ்ச்சி, கவலைகளை முறியடிக்கும் ஆண்டவருடைய மகிழ்ச்சி, தொடர்ந்து நம்மை வாழ வைக்கும் ஆண்டவருடைய மகிழ்ச்சி நம்மை நிரப்புகிறது. உங்க வாழ்க்கை ஆண்டவருடைய மகிழ்ச்சியிலே நிரம்பி நிரப்பி நிரப்பி நீங்க வாழும்படி ஆண்டவர் செய்வார். பிரியமானவர்களே, அது மட்டும் இல்ல, குடும்பமா நீங்க ஜெபம் பண்ண ஒப்பு கொடுக்கும் பொழுது, குடும்பமா நீங்க ஜெபிக்க ஒன்று சேர்ந்து வரும் பொழுது, மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணும் பொழுது குடும்பத்திற்கே மகிழ்ச்சியை கொடுக்கிறார். எங்க குடும்பத்திற்கும் குடும்பமா நாங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண குடும்பத்திலே குடும்ப வாழ்க்கையிலையும் ஆண்டவர் பெரிய அவருடைய மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஒவ்வொரு ஆத்மாவும் ரட்சிக்கப்படும் பொழுது, ஆண்டவரை அன்பை அறியும் பொழுது, ஒவ்வொரு ஆத்துமாவும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது பரலோகம் கொண்டாடும் மகிழ்ச்சி நமக்குள் இறங்கும். ஆண்டவர் படும் அந்த மகிழ்ச்சி நமக்குள் இறங்கும். பிரியமானவர்களே, மூன்றாவதாக என்ன நடக்கும்? நீங்கள் பிறர் தேவைகளை சந்திப்பதினால் உங்கள் தேவையை ஆண்டவர் சந்திப்பார். உங்க பாரங்களை அவர் சுமந்து கொள்வார். நீ அவங்க பாரங்களை எடுத்து ஜெபம் பண்றல்ல, உன் பாரத்தை நான் சுமக்கட்டும் என்று சொல்லி உங்க உள்ளத்துல உள்ள ஒவ்வொரு பாரத்தையும் அவர் சுமந்து அதற்கு பதில் அளிப்பார். பிரியமானவர்களே, பதில் அளிப்பார். நாம் வாசிக்கிறோம் எபிரேயர் ஆறு பத்தில், ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்ல. அவர் மறக்கவே மாட்டார். நீங்க மற்றவர்களுக்கு பிரயாசப்பட்டு ஜெபிக்கும் ஜெபங்களை ஆண்டவர் மறக்கவே மாட்டார். உனக்கு பதிலளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உனக்கு நன்மை செய்வேன் என்று, உனக்கு அதன் பலன் வந்து நூறு மடங்கு சேரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் ஆசீர்வாதத்தை செய்கிற கொடுக்கிறேனோ அதை நினைவு கூர்ந்து உனக்கு நூறு மடங்கு நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் மீது அவ்வளோ பிரியம் கொண்டு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்று நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நம்ம பேக் பேக்கா ஆண்டவருடைய அற்புதத்தை வீட்டிற்கு நம் வாழ்க்கையில் பெற்று செல்வோம். அதனால தைரியமாக மற்றவர்களுக்கு அழ உங்களை ஒப்பு கொடுங்க பிரியமானவர்களே. மற்றவர்களுக்கு ஜெபிக்க நம் ஆவியை ஒப்பு கொடுப்போம். நம் சொந்த வாழ்க்கையிலும் எத்தனையோ பேர் தேவைகளை வந்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ண அந்த ஆவியை நீங்கள் உண்டாக்கி கொள்ளுங்க. உங்களுக்கு குடும்பத்தாருக்கு ஜெபிக்க, மற்றவர்களுக்கு ஜெபிக்க, ஊழியத்திற்கு ஜெபிக்க, தேசத்திற்கு ஜெபிக்க இருதயத்தை திறப்போம் பிரியமானவர்களே. அப்படிப்பட்டவர்கள் மீது ஆண்டவர் மிகவும் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவர் இதை தன் சீஷரான பேதுருக்கு செய்தார். அவர் ஆண்டவரை பின்பற்றி அவரோடு சேர்ந்து ஊழியம் செய்து கொண்டு இருக்க தன்னையே ஒப்பு கொடுத்தார். தன் வாழ்க்கையை விட்டு கூட இயேசு சுவாமியை பின்பற்றி அவர் போற இடத்துக்கெல்லாம் வந்து, ஆண்டவரே என் வாழ்க்கை மீன் பிடிக்கிற அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு உம்மை பின்பற்றி வர்றேன் சுவாமி என்று சொல்லி இயேசுவோடு ஊழியம் செய்ய வந்தார். இயேசுவோடு சேர்ந்து ஜெபம் செய்தார். அப்பொழுது அவர் வாழ்க்கையை இயேசு சுவாமி அருமையாய் பார்த்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். தன் மாமியார் ஜுரத்தில் படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது, மிகுந்த ஜுரம் பெற்று உடல் வியாதி பெற்றதா இருக்கும் பொழுது, இயேசு பேதுருவை மறக்காம பேதுருனுடைய வீட்டிற்கு வந்து தன் மாமியாரை அந்த ஜுரத்திலிருந்து வெளியே எழுப்பினார். பிரியமானவர்களே, ஆண்டவர் அப்படியே உங்கள் வீட்டிலிருந்தும் வியாதியை விலக்குவார். அவரோடு இருந்து மற்றவர்களுக்காய் உங்கள் இருதயத்தை திறக்கும் உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் வீட்டின் வியாதிகளை எல்லாம் துரத்தி விடுவார், சுகமாக்குவார். பேதுருவுக்கு வரி பணம் செலுத்த வேண்டிய நேரம் வந்த பொழுதும் அவர் அற்புதத்தை ஆண்டவர் செய்து, பேதுருவே அந்த மீனை போய் பிடி, அப்பொழுது அந்த மீன் வாயில அற்புதமாக உனக்கு கட்ட வேண்டிய அந்த பணம் காயினாக அப்படியே இருக்கும், அதை எடுத்து எனக்கும் உனக்கும் வரியை செலுத்து என்று சொன்னார். பேதுருனுடைய ஒவ்வொரு பண தேவையும் கூட ஆண்டவர் சந்தித்தார், அருமையாக பார்த்து கொண்டார். உங்களையும் கைவிட மாட்டார் பிரியமானவர்களே. உங்க பண தேவைகளை, உங்க வருமானத்தில் ஆசிர்வாதத்தையும், உங்கள் வீட்டை கட்டும் தேவைகளையும், உங்க வீட்டில் உள்ள காரியங்களை குறித்து பாரப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். உங்கள் வீட்டில் உள்ள வியாதிப்பட்டவர்களையும் ஆண்டவர் விடுவிப்பார். உங்கள் குடும்பத்தையும் அருமையாய் பார்த்து கொள்வார். உங்கள் தேவைகளை ஆண்டவர் அருமையாய் சந்திப்பார். ஸோ இந்த வேளையில நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க மற்றவங்களுக்கு அழும்படி உங்களை கொஞ்ச நேரம் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பிரியப்பட்டு உங்கள் தேவைகளை சந்திப்பார் பிரியமானவர்களே. அது ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் அற்புதங்களை செய்து சந்திப்பார். ஒவ்வொன்றிலும் சந்தித்து உங்களுக்கு பூர்ண மகிழ்ச்சியும் கூட வாழும்படி உங்க இருதயத்தில் எப்பொழுதும் கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் கணக்கில் கூட எழுதி வைத்து நித்திய வாழ்வை உங்களுக்கு திறந்து கொடுப்பார் பிரியமானவர்களே. பரலோகத்தை உங்களுக்கு திறந்து கொடுப்பார். அவர் சன்னிதானத்தில் ஒரு நாள் போய் நிற்கும் பொழுது சந்தோஷத்தோடு உங்களை வரவேற்பார். மற்றவர்களுக்கு தன் மனதை திறக்கிறவன் மேல் ஆண்டவர் மிகவும் பிரியமாய் இருக்கிறார். உங்களையும் கூட ஆண்டவர் இந்த நேரத்தில் நினைவுள்ளவராய் ஆசிர்வதிப்பார். அவரை நோக்கி பார்ப்போம் பிரியமானவர்களே. எனக்கு அப்படி ஜெபிக்கும் இருதயத்தை தாரும் என்று கேட்போமா? ஜெபிக்கும் இருதயத்தை தாரும் என்று கேட்போமா பிரியமானவர்களே? எல்லாவற்றையும் மறந்து விடுங்க, எல்லா சுமையும் இறக்கி வையுங்க. இயேசுவின் சன்னிதானத்தில் அமர்ந்து இருக்கிறீங்க. எல்லாத்தையும் அவர் பாதத்தில் வைத்து, ஏசப்பா எனக்கு ஒரு ஜெப ஆவியை தாரும் என்று கேட்போம். உமோடு உறவாடும் ஒரு ஆவியை தாரும் என்று கேட்போம். உமோடு மன்றாடும் ஒரு ஆவியை தாரும் என்று கேட்போம். கேட்க கேட்க பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஜெபிக்க வைக்கும்படி உதவி செய்ய உங்களை நிரப்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்ம மத்தியில் இறங்குகிறார். அப்படி மனம் திறந்து கேட்கும் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் ஜெபிக்க உதவி செய்ய வருகிறார், இறங்குகிறார், இருதயத்தை நிரப்புகிறார். நாம் இன்று முதல் ஜெப ஆவியை பெறுகிறோம் பிரியமானவர்களே. இனி ஜெபம் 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 ஆண்டவரோடு இணைக்கப்படும் பாத்திரமாய், ஆண்டவரோடு ஒட்டிக்கொள்ளும் பாத்திரமாய் உங்களை மறுரூபப்படுத்துகிறார். என்னை மறுரூபப்படுத்துகிறார். இனி உலகத்தோடு இல்ல பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இணைக்கப்படுகிறவர்களாய் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஆவியோடு இணைந்து, பரிசுத்த ஆவியோடு இணைந்து ஜெபிக்கிறவர்களாய் நம்மை மாற்றுகிறார், வல்லமை கொடுக்கிறார். ஜெபியுங்கள், ஆண்டவரிடத்தில் சந்தோஷமாய் பேசுங்க பிரியமானவர்களே, சந்தோஷமாய் மன்றாடுங்க, சந்தோஷமாய் நடந்து உறவாடுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்கள் மீது பாசம் கொள்ளுகிறார். என்னோடு நடக்கும் பிள்ளைகள், தன்னையே என்னோடு நடக்க ஒப்பு கொடுத்த பிள்ளைகள், இவர்கள் தான் எனக்கு பிரியமானவர்கள். இவர்களோடு எப்பொழுதும் என் பிரசன்னம் நிரம்பி இருக்கும். இவர்களோடு எப்பொழுதும் நான் நடப்பேன். இவர்களை என் மகன் என் மகள் என்று அழைப்பேன். என் நாமத்தை அவர்கள் மீது தரிப்பேன். இவர்களின் நிமித்தம் இவர்கள் குடும்பத்தை நான் சுமந்து கொண்டு ஆசீர்வதிப்பேன். இவர்கள் ஜெபங்களை கேட்கிறவர்களாய் அவர்களோடு எப்பொழுதும் தங்கி இருப்பேன். இவர்களின் நிமித்தம் மற்ற ஆத்துமாக்களை ஆசீர்வதித்து இவர்கள் கணக்கில் நான் சேர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் கணக்கில் சேர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவர்கள் ஜெபங்களின் நிமித்தம் தேசத்திற்கு நான் இறங்குவேன் என்று சொல்லுகிறார். தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். தேசத்தின் தலைவர்களை நான் வைப்பேன், அவர்களை அரசாளும்படி நான் நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேசத்திற்கு அதன் மூலம் சமாதானம், செழிப்புள்ள வழிகள், ஒவ்வொரு நன்மையான திட்டம் நிறைவேறும்படி நான் பொறுப்பெடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் ஜெபங்கள் வல்லமையுள்ளது பிரியமானவர்களே. உங்கள் ஜெபங்கள் ஆண்டவரால் விரும்பினது பிரியமானவர்களே. உங்கள் ஜெபங்கள் அவ்வளவு முக்கியமானது பிரியமானவர்களே. ஜெபியுங்கள், ஜெபியுங்கள்.